மதிய வணக்கம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வருக வருக. குஞ்சு 303 போகிறாங்க.
ஹலோ நண்பர்களே, வருக வருக. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். 65 பாஞ்சு போனால் 65இல் பாதி 45. 65இல் பாதி போனால் 45. ஓம் முனிப்பா, ஓம் கருப்பா. கொஞ்சம் இல்லைங்களா? ஓடி ஓடி காட்டாங்க. 75ஆ?
பாத்துங்க, பண்ணுறேன். என்ன ஒன் சைடு பேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் பார்த்துனே தான் இருக்கணும். அருமை சொந்தங்களே வருக வருக. லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. வாங்க பேசலாம். வாங்க வாங்க பேசலாம். நாளை நமதே, இது நாளை நமதே. அன்பு சொந்தங்களே, அன்பு சொந்தங்களே வருக வருக. கமாண்ட்டு போடுங்க, வாங்க பேசலாம். வந்தால் தானே தெரியும், பேசினால் தான் நாங்க குணம் தெரியும்.
ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ். அருமை சொந்தங்களே, 3 பேர் இருக்கிறீங்க, லைக் போடுங்கப்பா. கம்முனே இருக்கிறீங்களாப்பா, வாங்கப்பா பேசலாம். செம்ம பேசணுன்னா ஓடிடுறீங்களாப்பா. எங்க குரலை பார்த்தா இவ்வளோவாக்குது, எங்க குரலை பார்த்தா கேவலமாக்குதோ என்னன்னே தெரியலையே. ஓடுறீங்களே, எங்களெல்லாம் பார்த்தா பிடிக்காதோ, எங்களெல்லாம் பார்த்தா பிடிக்காதோ. அன்பு சொந்தங்களே, அன்பு உறவுகளே, வந்தாதான் பேச முடியும், வரணும்னா பேச முடியாது. பேச பேசதான் ஒரு பயணம் அனுபவம் கிடைக்கும். பழக பழகதான் ஒரு திறமை கிடைக்கும். என்ன சொல்றீங்க? பேச பேச அன்பு சொந்தங்களே வருக வருக. லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. வாங்கப்பா பேசலாம், வாங்கப்பா பேசலாம். நன்றி நன்றி நன்றி, கோடான கோடி நன்றி லைக் போடுறதுக்கு. வாங்க கமெண்ட் போடுங்க, பேசலாம். யாரும் என்ன யாரு பெத்த புள்ளையோ லைக் போட்டாங்க, கோடி நன்றி. உண்மையே அதானே, லைக் வாங்குறது ரொம்ப ரொம்ப கடினம்பா. யார் பெத்த பொருளையோ ஒரு லைக் போட்டீங்க, கோடி நன்றி. அம்மா யாரு அப்பா யாரு எனக்கு தெரியல, கண்ணீர் என்னமோ நடக்குது உனக்கு புரியல. வாங்க வாங்க, வருக வருக, வரவேற்கிறேன். வேலை வேலைம்மா, வேலை பார்க்குறம்மா. வந்து லேத்து தொழில், இரும்பு தொழில்மா. காசு காசு, கஷ்டப்பட்டாதான் காசு. நடக்குது ஒண்ணுமே புரியல, என்னமோ நடக்குது எனக்கு தெரியல. நீங்க சொன்னதால. Very very danger. Like போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்கன்னு கேட்டு கேட்டு யார் பெத்த புள்ளையோ கோடி நன்றி. லைக் போட்டீங்க. ஒரு நாளைக்கு ஒரு லைக் வீதே பெரிய வேலையாக இருக்குது. வேதனை வேதனை, சோதனை சோதனை. அக்காமார்களே, அண்ணாமார்களே, ஐயாமார்களே, தெய்வமார்களே, அருமை சொந்தங்களே, வருக வருக. லைக் போடுங்க, வாங்க பேசலாம். கொஞ்சம் தமிழை போடுங்கப்பா, பேசலாம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அக்காமார்களே, சொந்தங்களே வணக்கம். ஐயாமார்களே வருக வருக.
அருமை சொந்தங்களே, எனக்கு நடிக்க தெரியாது, எனக்கு பேச தெரியாது. ஒன்றே ஒன்று தான் தெரியும், சாப்பிட தெரியும். அதனால தான் லைக் போடுங்க லைக் போடுங்கன்றேன். எவ்வளோ தாம்பா கஷ்டப்படுறது, எவ்வளோ தாம்பா கஷ்டப்படுறது. 20 20 20 20 20 20. பேசிட்டு போனாலும் பேசாம போனாலும் பேசிக்கிட்டே தான் இருப்பேன், நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். இங்க பேசாம போனாலும் பேசிக்கிட்டு போனாலும் பேசிக்கினே தான் இருப்பேன். யூடியூப்ல போட்டுனே தான் இருப்பேன். லைக் போடுங்க, லைக் போடுங்க. அருமை சொந்தங்களே, எப்படியாச்சும் சினிமாவில் நடிக்கணும். அதுக்கு எதனா வயசு சொல்லுவீங்களா? ஆனால் எனக்கு பேச தெரியாது, எனக்கு பாட தெரியாது, எனக்கு ஏதும் தெரியாது, டைலாக்கு சொல்ல முடியாது, காமெடி பண்ண முடியாது. ஆனால் பெருப்பேன். எதனா தொடப்பம் கொடுத்தா பெருக்கி எதனா தாடுற வேலை, சாப்பாடு போடுற வேலை, அது போல் எதனா இருந்தால் சினிமாவில் எதனா ஜாயின் பண்ணி. என்ன ஆச்சு தெரியல, திடீர்னு பிளாக் ஆகி போச்சு. பேசக்கூடாதோ? போவோம், போய் பார்ப்போம்.
8 8 16, ஏரிக்கு போனாரு, நண்டு பூச்சி சொன்னாரு. 8 8 16, ஏரிக்கு போனாரு, நண்டு பிடிச்சாரு, சுட்டு கருக்கு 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 சாப்பிட்டார்.